ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, மூன்றாம் திருவாய்மொழி. இது ஆறாவது பாசுரம். உணர்ந்துணர்ந்து இழிந்தகன்று உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை, உணர்ந்துணர்ந்து உணரிலும் இறைநிலை உணர்வரிது உயிர்காள். உணர்ந்துணர்ந்து உரைத்துரைத்து அரி அயன் அரன் என்னும் இவரை, உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து இறைஞ்சிமின் மனப்பட்டது ஒன்றே. உணர்ந்துணர்ந்து இழிந்தகன்று உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை, உணர்ந்துணர்ந்து உணரிலும் இறைநிலை உணர்வரிது உயிர்காள். உணர்ந்துணர்ந்து உரைத்து உரைத்து அரி அயன் அரன் என்னும் இவரை, உணர்ந்துணர்ந்துரைத்துரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டது ஒன்றே. ஒன்றும் இல்லை, சாதாரண அர்த்தம்தான். நீங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவித்து கொண்டு உயரிய சிந்தனையில் இருந்த நிலைமையை அடைந்தாலும் இறைநிலையை, பெருமானுடைய தன்மையை முழுவதுமாக உணர்வது அரிது உயிர்கள் அப்படின்னு நமக்கு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இவர் வந்து உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து அரி அயன் அரன் என்னும் இவரை, அரி அரின பெருமான், அயன்னா பிரம்மா, அரண் சிவன் என்றாகியிருக்கும் இவரை உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து இறைஞ்சிமின் மனப்பட்டது ஒன்றே. ஒன்றுபட்ட மனத்தோடு அவனுடைய திருநாமங்களை உணர்ந்து உரைத்து இறைஞ்சிமின் வழிபடுங்கள்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, மேலே பார்க்கலாம். உணர்ந்து உணர்ந்து இழிந்து அகன்று, உணர்ந்து உணர்ந்துன்னு அர்த்தம் புரியுது. பெருமாளுடைய தன்மைகளை உணர்ந்து, இழிந்து உலக விஷயங்களிலிருந்து விடுபட்டு, அகன்று உயரப்போய் இதிலிருந்தெல்லாம் மீண்டு உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை. மேலே போயாச்சு. உங்களுடைய ஞானம், அறிவு, உணர்வுகள்லாம் ஒரு உயர்வான நிலை மேலே இருக்குது. அதான் அர்த்தம். உணர்ந்துணர்ந்து இழிந்தகன்று உயர்ந்த உருவியந்த இந்நிலைமை. அந்த உருவியந்தன்னா அந்த நிலைமையில நீங்கள் ஊறி இருக்கிறீர்கள், அதாவது அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள், அனு அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். உணர்ந்து உணர்ந்து உணரிலும் அவ்வாறு அந்த உயரிய மனப்பக்குவப்பட்ட நிலையில் நீங்கள் உணர்ந்திருந்தாலும் இறைநிலை உணர்வரிது உரிகாள் உயிர்காள். உயிர்காள்னா நம்மளை சொல்கிறார். பொதுமக்களே, பெருமானை உடைய தன்மையை முழுவதுமாக உணர்வது எளிதான காரியம் அல்ல. ஆனால் நாம் என்ன பண்ணலாம்? உணர்ந்துணர்ந்து உரைத்துரைத்து அரி அயன் அரண் என்னும் இவரை திருப்பி உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை உணர்ந்து அவைகளை உரைத்து உரைத்து உரைத்துன்னு ரெண்டு தரம் போட்டிருக்கார். அப்படின்னா எவ்வளோ தரம் முடியுமோ அவ்வளோ தரம் சொல்லுங்க. அரி அரி அரியாகவும் நாராயணனாகவும் பிரம்மாவாகவும் சிவபிரானுமாக இருக்கின்ற இவரை உணர்ந்துணர்ந்து உரைத்துரைத்து, அதே அர்த்தம்தான். அவனுடைய புகழ்களை சொல்லுங்கள், அவனுடைய திருக்கல்யாண குணங்களை சொல்லுங்கள், உணருங்கள், அவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் ஒன்றுபட்ட மனத்தோடு அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். உணர்ந்துணர்ந்து இழிந்தகன்று உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை, உணர்ந்துணர்ந்து உணரிலும் இறைநிலை உணர்வரிது உயிர்காள், உணர்ந்துணர்ந்து உரைத்துரைத்து அரி அயன் அரன் என்னும் இவரை, உணர்ந்துணர்ந்து உரைத்து உரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டது ஒன்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.